நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள். செய்தி தகவல் டி சீனிவாசராமன். காயரம்பேடு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஆயுத பூஜை. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட காயரம்பேடு ஊராட்சியில் ஆயுத பூஜை ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி புஷ்பராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஊராட்சி செயலர் ராஜலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். இதனை முன்னிட்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ள சுவாமி படங்களுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி புஷ்பராஜ் ஊராட்சி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், குடிநீர் பராமரிப்பு பணி பணியாளர்கள், தெருவிளக்கு பராமரிப்பு பணியாளர்கள், கால்வாய் தூய்மை பணியாளர்கள் மற்றும் நூறு நாள் வேலை பணியாளர்களுக்கு பொரி, கடலை, இனிப்புகள் உட்பட ஆயுத பூஜை தொகுப்பினை வழங்கி ஆயுத பூஜை வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். KANCHI TIMES செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பிரசோதயாதே. சர்வமங்களாய சர்வதேவி நமோ நமः. கால கண்டிச்ச கண்டிகாம் கம்சார கழாளவதனாம் யாக்ராம் சகோப்ரோக்தாம் கேடக சூலாசம் சகபால் நவருத்ராம் கிங்கினி மாலா இத்தாம் பஜோத்காலி. வெளியே சென்று ஊர்வலர் காத்திருங்களா. பார்வதி பரமேஸ்வர ரூபமாக, காளிகாம்பாள் கமலேஸ்வர ரூபமாக. பிரசோதயாதே. சர்வமங்களாய சர்வதேவி நமோ நமः. சதுர்புஜம் திரிநேத்திரம் ச கால கண்டிச்ச கண்டிகாம் கம்சார கழாளவதனாம் யாக்ராம் சகோப்ரோக்தாம் கேடக சூலாசம் சகபால் நவருத்ராம் கிங்கினி மாலா இத்தாம் பஜோ கழாளவதனாம் யாக்ராம் சகோப்ரோக்தாம் கேடக சூலாசம் சகபால் நவரு திரிநேத்திரம் ச கால கண்டிச்ச கண்டிகாம் கம்சார கழாளவதனாம் யாக்ராம் சகோப்ரோக்தாம் கேடக சூலாசம் சகபால் நவருத்ராம் கிங்கினி மாலா இத்தாம் பஜோத்காலி வரப்பிரதாம். சர்வமங்களாய சர்வதேவி நமோ நமः. நேத்திரம் ச கால கண்டிச்ச கண்டிகாம் கம்சார கழாளவதனாம் யாக்ராம் சகோப்ரோக்தாம் கேடக சூலாசம் சகபால் நவருத்ராம் கிங்கினி மாலா இத்தாம் பஜோத்காலி வரப்பிரதா. பிரசோதயாதே. சர்வமங்களாய சர்வதேவி நமோ நமः. சர்வமங்களாய சர்வதேவி நமோ நமः.